கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 78ஆம் சங்கீதம் 4வது வசனம். பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். இறைவன் செய்த மேன்மையான காரியங்களை வரும் சந்ததிக்கு விவரிப்போம். ஆண்டவர் எகிப்திலே பஞ்சம் பிழைக்க சென்ற மக்களை, அடிமைகளாய் இருந்த மக்களை எப்படியெல்லாம் நடத்தினார் என்பதை திரும்பி பார்த்து இறை நடத்துதலை பிள்ளைகளுக்கு அறிவிக்கிற மக்களாய், மறைக்காமல் அறிவிக்கிற மக்களாய் காணுகிறோம் என்று சொல்கிறது. நான் கூட சில நேரத்தில் உட்கார்ந்து யோசிப்பேன். என்னுடைய சிறுபிராயத்துல எங்க வீட்டில் இந்த மண்ணெண்ணெய் விளக்கு ஒரு பித்தளையில ஒரு விளக்கு இருக்கும் சின்னதா, இன்னொன்று லாந்தர் என்று சொல்லி தகரத்தில் செய்த ஒரு விளக்கு இருக்கும். இந்த விளக்குகளை பயன்படுத்தின காலங்களை சொல்லுவேன். இதுல தான் நாங்கெல்லாம் எங்களுடைய ஆரம்ப கால வளர்ச்சி இருந்தது, வாழ்வு இருந்தது என்று சொல்லி. அப்போ என் மக கேட்டா, அப்போ இப்போ மாதிரி வேர்த்துச்சுன்னா கரண்ட் இல்லை அப்படிங்கிற, எங்களுக்கு அதுலேயே அனுபவமே இல்லையே, கரண்ட்ல வாழ்ந்த அனுபவமே இல்லை. தெருவிளக்கு மட்டும்தான் கரண்ட்ல இருக்கும், வீட்டில் விளக்க நாங்கள் பார்த்ததில்லை. அப்போ எங்களுக்கு பணமட்டை ஓலையை வச்சுட்டு ஒரு விசிறி இருக்கும், அதால விசிறிக்குவோம் வேர்த்துச்சுனாக்க. இதுதான் எங்கள் வாழ்க்கை நிலையாய் காணப்பட்டது. தென்னை மட்டையில ஒரு கூண்டு மாதிரி பண்ணி அதை கொடை மாதிரி எடுத்துக்கிட்டு போன நாட்களை நான் நினைவு கூர்ந்து சொல்லுவது உண்டு. இந்த உலகத்துல இந்த ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்த சூழலை சொல்லுகிற நான், என் ஆண்டவர் தன் மக்களை எகிப்திலிருந்து எப்படி நடத்தினார் என்பதை கற்றுக் கொடுக்காதபடிக்கு நான் வாழ்வேன் என்று சொன்னால் அது எப்படி சீராகும்? ஆகவே தான் இங்கு அவர் செய்த அவருடைய அதிசயங்களை விவரிப்போம். நாங்கள் தலைமுறையாக என் பராபரன் தன் மக்களை எப்படியெல்லாம் பராமரித்தார் என்பதை நாங்கள் கற்றுக் கொடுத்து வருவோம் என்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். A child's wonder. அதை சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற ஆச்சரியம், எங்களுடைய கடந்த துவக்க கால வாழ்க்கையை குறித்து சொல்லும் பொழுது ஏற்படுகிற ஆச்சரியம், நாங்கள் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி ஃபுட்டு சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பார்க்கிற இந்த தலைமுறைக்கு இருக்கிற ஆச்சரியம், நாங்க வீட்டுல சமைச்சுதான் சாப்பிடுவோங்கும் பொழுது இன்றைய தலைமுறை சிந்திக்கிற ஆச்சரியம், இங்கே அதிசயங்களாய் ஆண்டவர் எங்களை பயன்படுத்தினார் என்பதை நினைவு கூறுகிற காரியமாய் காணப்படுகிறது. இந்த 78ஆம் சங்கீதத்தை முழுமையாக நாம் வாசிப்போம் என்று சொன்னால், என் ஆண்டவர் செய்த அற்புதங்கள் எத்துணை மேன்மையானது, தலைமுறை தலைமுறையாய் பயிற்றுவிக்க வேண்டிய காரியங்கள் எவ்வளவு இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. பாருங்கள், அவர் செயல்களையும் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். இன்றைக்கு மறக்காதபடிக்கு நாம் சொல்லக்கூடிய மக்களாய், அறிவிக்கக்கூடிய மக்களாய் நாம் காணப்படுகிறோம். இறைவன் என் மேல் கோபப்பட்டார் என்று சொன்னால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். என்ன காரணத்தினால் கோபப்பட்டார் என்று சொல்லுவேன் என்று சொன்னால், என் அடுத்த தலைமுறை அந்த கோபத்திலிருந்து மறந்து நீதியான பாதைக்கு நேராக வரும். அன்புக்குரிய விசுவாசிகளே, உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் செய்த அற்புதங்களை, ஆண்டவர் நடத்தின விதங்களை, உங்கள் துவக்க கால வாழ்க்கையில இருந்த நிலையிலிருந்து இறைவன் மாற்றி தந்த விதங்களை மறைக்காமல் பிள்ளைகளுக்கு அறிவியுங்கள். Children must be wonder how God led you. அதை புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் வாழ்க்கை வெற்றி உண்டு. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை நீர் நடத்தின விதங்களை எங்கள் பிள்ளைகளுக்கு மறைக்காமல் அறிவிக்கவும், அவர்கள் ஆச்சரியப்படும் பொழுது உங்களை இன்னும் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல ஆண்டவர் நடத்துவார் என்று உறுதியிட்டு கூறவும் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய பிரசன்னம் நடத்தட்டும். துதி கன மகிமை யாவையும் உமக்கு எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.